இந்த மாதம் ஓவராலாகவே அனைத்திலும் சிறப்பான மாதமாக அமைகிறது. குடும்பத்தில் சிலருக்கு கசப்புக்கள் இருந்திருக்கலாம் கடந்த காலங்களில். அது கணவன் மனைவிக்குள்ளே இருந்திருக்கலாம், மனைவிக்கும் உங்கள் அம்மாவுக்கும் இருந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கும் பிற உறவுகளுக்கும் இருந்திருக்கலாம். ஏன்டா வீட்டுக்கு போகிறோம்னு ஆகுதுங்க. டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், ஒர்க்கில் தான் டென்ஷன்னா வீட்டுக்கு போனால் அதை விட டென்ஷன் அப்படிங்கிற மாதிரி தலையை பிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதம், இது நிரந்தரமான தீர்வாங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் இந்த மாதம் ஓரளவு குடும்பத்தில் பிரச்சனைகள் இன்றி மனநிறைவோடு ஓடக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல மாதம். ஒரு இடம் வாங்கலாம், இல்லை வீடு கட்டலாம், இல்லை வீடு வாங்கலாம், இல்லை ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கு மிக மிக சிறப்பான மாதம். அதே போல் அப்படியே பெண்கள் பக்கம் வாங்க, ஆபரணங்கள் வாங்குவதற்கும் அவர்களுக்கு தேவையான பொருட்கள், கொஞ்சம் விலை மதிப்பு மிக்க பொருட்கள் அப்படி வாங்குறது மாதிரியான அமைப்புகளுக்கும் இந்த மாதம் சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதனால நீங்க நல்லா உள்வாங்கிக்கிட வேண்டியது இது சொத்துக்கள் வாங்குறதுக்கான மாதம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். தொட்டது துலங்கும் மாதமாக இந்த மாதம் பெருவாரியான விஷயங்கள்ல உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. இந்த மாதத்துல வந்து நன்மைகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல பார்த்துருவோம். முதல் அமைப்பாக இந்த மாதம் வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கிற மாதம். அதாவது உங்களுக்கு ஒரு வேலை வெட்டியை வாங்கி கொடுக்கிற மாதம். வேலையை வாங்கி கொடுக்கும், வெட்டியே இல்லை. சரிங்களா? இந்த அமைப்பின் அடிப்படையில் வேலை இல்லாமல் இருக்கின்ற நண்பர்கள், அல்லது நான் நல்ல வேலையில இல்லை, இந்த வேலையில விட்டுட்டு வேற வேலைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும், அல்லது வேலையை விட்டுட்டு இப்போதைக்கு சும்மா இருக்கிறவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி, இந்த ரெண்டுல ஏதேனும் ஒரு தசாபுக்தி நடக்குது அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிட்டுங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? இப்போ தசாபுக்தி நடக்கலைங்க, ஆனால் நான் மிதுன ராசி தான், நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, வேலை கிடைக்காது. கோச்சாரத்தை வச்சு எதுவும் நடக்காது, நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான ஒரு நல்ல மாதமாக இம்மாதம் விளங்குகிறது. ரெண்டாவது, தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு எப்படிங்க இருக்கு? தொழில் அமைப்புகள் சீரும் சிறப்புமாக நகரும். என்ன ஒன்று, கொஞ்சம் ஒர்க்லோடு இருக்கும் அல்லது கொஞ்சம் அலைச்சல் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் தொழில் ஓடும், வருமானம் வரும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கூடுதல் சிரமப்பட்டாலும் பரவாயில்ல, தொழில் நல்லபடியாக போகுது இல்லையா, அந்த அலைச்சல்களை ஏற்படுத்தும், அவ்வளவுதான். அந்த நிர்வாக சூழல்களில் சிக்கலை தரும், அவ்வளவுதான். ஆனாலும் தொழில் ஓட்டம் நன்றாக இருக்கும், வருமான அமைப்புகள் நன்றாகவே இருக்கும். ஒன்பதாம் இடமோ பத்தாம் இடமோ ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ, இந்த நான்குல எந்த பாவகம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தாலும் தொழில் சிறக்கும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் இடமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்ஸ் அல்லது ஒரு ஜாபையே விட்டுட்டு இன்னொரு ஜாபுக்கு சேஞ்ச் ஆகிறது. இந்த ரெண்டுல எந்த முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் தற்பொழுது இருக்கின்ற உத்தியோகத்திலிருந்து பணி மாற்றம் கிடைக்கும். ஒன்பதாம் இடம் சார்ந்து அல்லது மூன்றாம் இடம் சார்ந்து தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக மாற்றங்கள் கிட்டும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நன்றாக புரிஞ்சுக்கிடுங்க. ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சார்ந்த தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக கல்யாணம் கைகூடி வரும், முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக நல்ல வருமான ஓட்டத்திற்கான காலகட்டம். நீங்கள் வேலையில் இருங்க, தொழில் இருங்க, சிறு தொழில் இருங்க, பெருதொழில் இருங்க, எதில் வேணாலும் இருங்க. இந்த மாதம் என்னன்னு தெரியலப்பா, கையில் நல்ல பண நடமாட்டம் இருந்துகிட்டே இருந்ததுப்பா, வருமானமும் நல்லா இருந்ததுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் வருமான ஓட்டத்தில் நல்ல மாதம். உண்மையிலேயே நல்ல மாசங்க, ஒரு அற்புதமான மாதம். தாராளமாக உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்துங்கள். இது என்னோட ஒட்டுமொத்த எனர்ஜின்ற மாதிரி உங்கள் எனர்ஜி மொத்தத்தையும் காட்டி உங்களுடைய வேலைப்பாடுகளில் ஈடுபடுங்க. அது நல்ல வெற்றியையும் ஏற்றத்தையும் பெற்று தருங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பர்களே வேற என்ன விஷயம் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். இந்த மாதம் ஓவராலாகவே அனைத்திலும் சிறப்பான மாதமாக அமைகிறது. குடும்பத்தில் சிலருக்கு கசப்புக்கள் இருந்திருக்கலாம் கடந்த காலங்களில். அது கணவன் மனைவிக்குள்ளே இருந்திருக்கலாம், மனைவிக்கும் உங்கள் அம்மாவுக்கும் இருந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கும் பிற உறவுகளுக்கும் இருந்திருக்கலாம். ஏன்டா வீட்டுக்கு போகிறோம்னு ஆகுதுங்க. டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், ஒர்க்கில் தான் டென்ஷன்னா வீட்டுக்கு போனால் அதை விட டென்ஷன் அப்படிங்கிற மாதிரி தலையை பிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதம், இது நிரந்தரமான தீர்வாங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் இந்த மாதம் ஓரளவு குடும்பத்தில் பிரச்சனைகள் இன்றி மனநிறைவோடு ஓடக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல மாதம். சரிங்களா? ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இட தசாபுக்திகள் நடக்காமல் இருந்தால் போதும். சரிங்களா? இந்த மாதம் உண்மையிலேயே ஒரு ஸ்மூத்தான மன வாழ்க்கைக்கு வழிவகுக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. அதை நீங்கள் நல்லபடியாக உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததனாக வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிடுங்க. தொழில், பொருளாதாரம் இந்த அமைப்புகள்லையும் இது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. திருமணம் அமைகிறதுலையும் இது ஒரு நல்ல அமைப்பாக அமைகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாகவே இந்த மாதம் வளர்ச்சியை தருகின்ற மாதம் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ரெண்டு பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியம் நடக்கின்றது என்றால் உறுதியாக பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் சீரும் சிறப்புமாக அமையும்.
அதே போல் சொத்துக்கள் சேர்ப்பதற்கான மாதம் இந்த மாதம். ஒரு இடம் வாங்கலாம், இல்லை வீடு கட்டலாம், இல்லை வீடு வாங்கலாம், இல்லை ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கு மிக மிக சிறப்பான மாதம். அதே போல் அப்படியே பெண்கள் பக்கம் வாங்க, ஆபரணங்கள் வாங்குவதற்கும் அவர்களுக்கு தேவையான பொருட்கள், கொஞ்சம் விலை மதிப்பு மிக்க பொருட்கள் அப்படி வாங்குறது மாதிரியான அமைப்புகளுக்கும் இந்த மாதம் சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதனால நீங்க நல்லா உள்வாங்கிக்கிட வேண்டியது இது சொத்துக்கள் வாங்குறதுக்கான மாதம். இரண்டு நாலு இந்த ரெண்டுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் சரி அந்த சொத்து சேர்க்கைக்கான அமைப்புகள் நன்றாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக பேர் என்ன சிறப்புண்டுன்னா குழந்தைகளின் கல்வியில் ஏற்றம் பெறுவார்கள். படிக்காம கொஞ்சம் ஆர்வம் குறைவா அப்படி இப்படி அலைஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்த பிள்ளைகள் கூட தற்பொழுது ஆர்வத்தோடு படிக்க ஆரம்பித்து விடுவார்கள். கல்வியில் ஏற்றம் இருக்கும். ராகு தசையோ சுக்கிர தசையோ எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ நடக்காமல் இருந்தால் போதும், இயல்பை விட இந்த மாதம் பிள்ளைகள் கொஞ்சம் படிப்புல நல்ல நகர்வை காட்டுவார்கள். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். சரிங்களா? வேற ஏதாவது நெகட்டிவ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிதாக சொல்லுகின்ற அளவில் எதுவும் எதிர்மறையாக இல்லை. நீங்கள் இந்த காலகட்டத்தில் இயல்பாக இருந்தாலே போதும், ஓவராலாகவே உங்களுக்கு வளர்ச்சி மிதுனத்திற்கு உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அனைத்து மிதுன ராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.